நடிகர் அஜித்குமார் அமர்கலம் திரைப்படத்தில் நடிக்கும்போது நடிகை ஷாலினியை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேருக்கு இப்போ ஒரு மகளும் மகனும் இருக்காங்க ஒரு அழகான காதல் குடும்பமாக ரொம்ப நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆனால் நடிகை ஷாலினிக்கு முன்னாடி குமார்க்கு ஒரு காதல் இருந்திருக்கு காதல் கோட்டை அப்படின்ற திரைப்படத்தில் சேர்ந்து நடிக்கும்போது நடிகை ஹீரா ராஜகோபால நடிகர் அஜித்குமார் காதல் வச்சிருக்காரு ரெண்டு பேருமே மனம் விட்டு காதலிச்சிருக்காங்க ஆனால் சில பல கருத்து வேறுபாடுகள் காரணமாக அவங்க பிரிஞ்சிருக்காங்க குமார் அவர்கள் ஒரு இன்டர்வியூல இந்த மனம் திறந்து வெளிப்படியாக பேசியும் இருக்காரு ஹீரா அவர்கள் இது வரைக்கும் குமார் பற்றி பொதுவெளியில எங்கேயும் பெருசாக பேசினது கிடையாது ஆனால் சமீபத்தில் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பக்கத்தில் அஜித் குமார் அவர்களின் பெயரை குறிப்பிடாமல் முன்னாள் காதலர் அப்படின்னு குறிப்பிட்டு அஜித் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அவங்க அடிக்கிருக்காங்க அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அஜித் குமார் பெயரை குறிப்பிடாமல் ஆக்டர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க அவங்க அந்த ஆக்டர் தனக்கு முதுகுத்தண்டில் காயம் ஏற்பட்டதாக கூறினார் மேலும் அதற்கு அறுவை சிகிச்சை செய்து கொண்டதாகவும் கூறினார் அந்த காலகட்டங்களில் நான் தான் அவருக்கு அருகில் இருந்து உதவியாக இருந்தேன் மேலும் நான் ஒரு வேலைக்காரியை போன்று இருக்கும் பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னார் அப்போதான் அவளை யாருமே விரும்ப மாட்டாங்க அவள் காலத்துக்கு என்கிட்ட அடிமை மாதிரியே இருப்பா நான் விரும்பும் யாருடனும் என்னால் இருக்க முடியும் அஜித் குறிப்பிட்டு தான் ஹீரா சொல்லியிருக்காங்க மேலும் முன்பு ஒரு பேட்டியில் ஹீரா வந்து நாளுக்கு நாள் போதை பழக்கத்துக்கு அடிமையானதுனால தான் அவங்களை விட்டு தான் வெளியில் வந்துட்டேன் அந்த ரிலேஷன்ஷிப்பை முடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு அஜித் சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு அதை குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஹீரா அவர்கள் தான் போதைக்கெல்லாம் அடிமையாகவே இல்லை அந்த நடிகர் தான் வந்து தன்னை காதலிச்சுட்டு ஏமாத்திட்டு தான் அந்த பதிவில் அடுக்கடுக்கா குற்றச்சாட்டுகளை எடுத்து வச்சிருக்காங்க இப்போ அவங்களுடைய அந்த பதிவு சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு